இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 3/5/2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் 12:34 வரை, அடுத்து பூசம். திதி வளர்பிறை சஷ்டி காலை 7:52 வரை, அடுத்து சப்தமி. யோகம் சூலம். கரணம் சைதுலை காலை 7:52 வரை, அடுத்து கரசை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, 4:30லேருந்து 5:30, இரவு 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் காலை 6:37 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்வதும் ஆஞ்சநேய பெருமானை தரிசிப்பதும்.